சிம்மராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக வந்து உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். ஐயையோ அஷ்டம சனியா அவ்வளோதான் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கண்டக சனியால் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து நிறைய சிக்கல்கள், பொருளாதாரத்தில் பிரச்சனை, நிறைய கஷ்டப்பட்டு தான் இப்போ வந்திருப்பீங்க. இதுலேயும் மறுபடியும் அஷ்டம சனியா அஷ்டம சனியால் ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு தான் மிகப்பெரிய எல்லாருடைய டவுட்டே அதுதான். அதாவது அஷ்டம சனியோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சிம்மராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே வந்து அஷ்டம சனியால் பாதிப்புங்கிறது வராது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு மட்டும்தான் அந்த அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது இருக்கும். எல்லாருக்குமே வந்து அஷ்டம சனியால் பாதிப்புங்கிறது வராது. அதை முதல்ல கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கிங்க. சிம்மராசிக்காரங்க கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை அவங்களை தேடி வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, இது இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்க மட்டும்தான் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. கடந்த கா ஆண்டுகளில் கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே உங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அப்படியே அப்படியே உங்களுக்கு படிப்படியாகவே எல்லாமே குறைய போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை வந்து கடைசி வரைக்குமே இழக்க முடியாது. பிரச்சனைகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு படிப்படியாகவே குறைஞ்சிரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். வரக்கூடிய நாட்களிலிருந்து சிம்மராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவும் ஜோதிடத்திலேயே பார்க்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு நடைபெற போகிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. கண்டிப்பாக உங்களுக்கு அண்ட கண்டக சனி வந்தாலும் அஷ்டம சனி வந்தாலும் இவர்கள் இருக்கிறதுனால, இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக வந்து எந்த ஒரு ஆபத்துமே வராது. நிறைய நபர்கள் வந்து அஷ்டம சனி நினச்சி தான் நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க. அஷ்டம சனியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. இதை கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கிங்க. சிம்மராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து நல்லதை மட்டும்தான் பண்ண போகிறாங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலம் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு அதிகமாக பலன் தரக்கூடிய ராசினா அது வந்து சிம்ம ராசி தான். ஏன்னா சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களோட சேர்க்கை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சி நடக்குது. எல்லாமே நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நடக்க போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இதாக பார்க்கப்படுது. ஏன்னா வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் ரொம்ப வந்து அடிபட்டிருப்பீங்க, நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் போது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி பிரச்சனை கொடுத்த நபர்கள் இனிமேல் வரக்கூடிய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது மனதில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலையை மட்டும் வரக்கூடிய நாட்களில் விட்டுறாதீங்க. ஏன்னா வேலையை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப சிரமமாயிரும். இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை பதவி பொறுப்பு எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இதில் பெண்கள் கூட ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் வந்து ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய சிம்மராசி ஆண்கள் வந்து திருமணம் ஆகாத நிறைய நபர்கள் வந்து இருக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை நிறைய சிக்கலை சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு வராங்க. இதனால தான் அவங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இனி பொருளாதார முன்னேற்றம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த வருடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயமாக தேடி அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறு வாழ்க்கை வந்து அமைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒருத்தரோட சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால கூட ஒரு ஆளுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் மறுபடியும் பேச பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக எங்கேயே சிம்மராசி நேயர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத வைத்தியம் இருக்காது, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு மு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் அள்ளித்தரப் போகிறார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க கட கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது கண்டக சனியால். இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறையும். நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறாங்களோ பொறுப்புடன் மட்டும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. யார்ட்டையுமே எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் எதாக இருந்தால் ஷேர் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரர்களோ இந்த மாதிரி ஆள்கிட்ட தொழில் விஷயமாக இருக்கட்டும் பண விஷயமாக இருக்கட்டும் எதையுமே ஷேர் பண்ணாதீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகுது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்க இருக்குது. இந்த மூன்று பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனி வந்தாலுமே கூட அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு இருக்காது. மூன்று பயிற்சி நடக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்கு வரக்கூடிய நாட்களில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் பயத்தோடு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வந்துருமா வராதா, நம்ம நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல மதிப்பெண் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலக்க போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். சம்பாதிக்கல கிட்டத்தட்ட காவாசி காசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்காக செலவாயிட்டு இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் சிம்மராசிக்கு முழுவதுமாகவே முடிய போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க.